ஸோ முல்லைநகரில் இருக்கோம். இங்கே ஒரு பேக்கரிக்குள்ளே குடோனில் வந்து பாம்பு இருக்கிறதா கூப்பிட்ருக்காங்க. எந்தடா கபோர்டு? ஸோ இந்த சைடு க்ளோஸ்டு. அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. அப்படியே வெளியில் வாங்க. சா ஒரு சாக்கு எடுங்க, அவ்வளோதான். ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லை, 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 ஒன்றும் இல்லை. நான் தான்டா, நான் தான்டா. மழை வந்துருச்சுடா. இருப்பா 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 இருப்பா. அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா, பயப்படாத. அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. தலையிலுங்க, தலையிலுங்க. அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. எனக்கு பிரதர் கொஞ்ச நேரம் அமைதியாக மட்டும் இருங்க, அமைதியாக மட்டும் இருங்க, கத்தாமல் இருங்க. அமைதியாக. ம் பயப்படாத, பயப்படாத. இல்லை இல்லை, அதுதான் அமைதியாக இருங்கன்னு. என்னது? ஆ பார்த்து இருப்பா, ஏன் பயப்படுற? நான் தான் வந்திருக்கேன். வரேன் வரேன், பேக் பண்ணிக்கிறேன், இருங்க. சாக்கு போடுங்க, போடுங்க, போடுங்க. கீழே போடுங்க, கீழே போடுங்க, நான் எடுத்துக்கிறேன். நான் பார்த்துக்கிறேனே, நீங்கள் போனேன். ம் போடா, உள்ளே போடா. எப்படி வெளியில கேப்பே இல்லை, உண்டு கேப்பு அதுக்குள்ள போயிருக்கு.
ம்.
பார்த்துட்டீங்க, பார்க்கலன்னா
பாம்பு வராம இருக்க மருந்து ஏதாவது இருக்கானே?
எதுவுமே இல்லை.
பாம்பு வராம
இப்போ இந்த ஃபார்மலின் அடிச்சா வராதுன்னு, ஃபார்மலின் அடிச்சா வராதுன்றாங்க. அந்த கோழி பண்ணையெல்லாம் அடிக்கிறாங்களே, கோழி பண்ணையெல்லாம் அடிக்கிறாங்களே
இல்லை, அது அடிச்சோம்னே, அடிச்சாதானே வெளியே வந்துருச்சு உள்ள.
ஆ பாபு, அது அதிகமாக இருக்கிற இடத்துல தான் நம்ம அடிச்சு அடிச்சு வீடு கட்டி பேக்கரி கட்டி எல்லா விஷயம் பண்ணுறோம்.
ஃபார்மலின்.
நீங்கள் ஒரு என்ன பண்ணாலும் வரதான் செய்வாங்க. நீங்கள் அப்போதைக்கு அந்த டைம் அடிச்சிருக்கீங்க, அந்த டைம் அடிச்சிருக்கீங்கன்னா அந்த டைம் வேணால் வராமல் இருக்குமே தவிர தன்மை மாறிடும்ல.
அது
அடிக்கிற வெயில் கிளைமேட் சுச்சுவேஷன் நீங்கள் என்ன அடித்தாலும் அந்த டைம் இப்போ இன்னைக்கு நீங்கள் அடிச்சிருக்கீங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு வேணால் வராமல் இருக்கும்.
उन्हें इसी में देखा है क्या सुबह?
அப்புறம் தன்மை மாறிடும்.
हाँ, यही है।
பவர் பண்ணக்கூடாது.
ஆ மாறிடும்.
तो इतना बड़ा बोल रहा है।
ஸோ பாம்பு வராமல் இருக்கு. நம்ம வந்து நம்ம வேலை பார்க்குற இடத்தையும் நம்ம வீடையும் நம்ம சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். சுத்தப்படுத்தி ஜாமான் சட்டி சிறப்பு உட்காந்துக்க கூடாது. ஆனால் இங்கே வேறு வழி இல்லை, நம்ம பேக்கரியாக இருக்கிறதுனால இங்கே பண்ணி தான் ஆகணும். அதே எப்பயுமே நீங்கள் ஒர்க் பண்ணுறப்ப திங்ஸ் ஏதாவது எடுக்கிறீங்க கவனமாக எடுங்க. இந்த மனநிலை பாம்பு இருக்கிற மைண்ட் செட்லேயே இருந்துக்கணும்.
மருந்து ம-
மருந்துன்னு அது மருந்து இருந்தா அந்த டயத்துக்கு இருக்காது.
இல்ல இல்ல, எதுவும் செஞ்சுச்சுன்னா அதுக்கு மருந்து.
இல்லை, இப்போ அடிச்ச உடனே வெளியே வந்துருச்சு.
நேராக பதட்டம் இல்லாமல் ஜிஹெச் போகணும், அவ்வளோதான்.
அதுக்கு அடுத்தது வாட்ச்மேன் நைட்
அது என்னன்னா வேற வேலைன்னா நீங்க இந்த வேலை பதட்டமா பேசுவீங்க, அது எனக்கு கவனமா இருக்கும். அதனால தான் அமைதியாக இருக்கும். எங்கே போனாலும் நான் பிடிச்சி வாட்ச்மேன்.
நீங்க எங்க இருக்கீங்க?